குடும்பங்களுக்கு ஏற்ற சூப்பரான கார் தான் citroen Aircross. பெரிய ஃபேமிலிக்கு ஏற்ற சூப்பரான காராகவும் இது இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. செயல்திறன், பாதுகாப்பு மற்றும் ஆறுதலுடைய சமநிலையை வழங்கக்கூடிய நான்கு சக்கர வாகனத்தை தேடும் குடும்பங்களுக்கு citroen Aircross ஒரு பிரபலமான தேர்வாகவும் வளர்ந்து வருது. அதன் மையத்தில் இந்த வாகனம் 1199 cc petrol engine மூலம் இயக்கப்படுது. இது அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 108.62 bhp power அப்படி தான் அவுட்புட்டையும் வந்துட்டு கொடுக்குது. 205 NM உச்ச முறுக்கு விசையும் வந்துட்டு வழங்குது. இந்த இயந்திரம் நெடுஞ்சாலை ஓட்டுவதற்கு மிகவும் பொருத்தமானது அப்படின்னு சொல்றாங்க. மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகத்தில் கூட நிலையான செயல்திறனை எளிதாக பராமரிக்க முடியும். இது நகரம் மற்றும் நீண்ட தூர பயணங்களுக்கு நம்பிக்கையான ஓட்டுநர் அனுபவத்தையும் உறுதி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் சக்தி வாய்ந்த என்ஜினுக்கு அப்பால் citroen Aircross அதன் எரிபொருள் செயல்திறனுக்காக தனித்து நிற்குது. இது லிட்டருக்கு 17.6 கிலோமீட்டர் வரையும் பாராட்டத்தக்க அப்படி மைலேஜையும் வந்து வழங்குது. இது வழக்கமான பயன்பாட்டிற்கு செலவு குறைந்த விருப்பமாக அமையுது. கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த வாகனத்தில் 45 லிட்டர் எரிபொருள் டேங்க் பொருத்தப்பட்டிருக்கு. இது நீண்ட சாலை பயணங்களை போகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. citroen Aircross ஓட்டுநர் மற்றும் பயணிகள் இருவருக்குமே பார்த்தீங்கன்னா பிரீமியம் அனுபவத்தை வழங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நவீன மற்றும் ஆடம்பரமான உட்புறம் மற்றும் மேம்பட்ட அம்சங்களுடனே வருது. இதில் ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டம் மற்றும் ஆப்பிள் கார்ப்ளே மற்றும் ஆண்ட்ராய்டு ஆட்டோவுடனும் கூடிய டச் ஸ்கிரீன் இன்ஃபோடைன்மெண்ட்டை வந்துட்டு இதில் இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு ஒரு முன்னுரிமையாக வந்துட்டு இந்த காரில் இணைக்கப்பட்டிருக்கு. சீட் பெல்ட் எச்சரிக்கைகள் மற்றும் சாலையில் பாதுகாப்பு மேம்படுத்த ஒருங்கிணைக்கப்பட்ட பிற ஸ்மார்ட் அமைப்புகளும் இந்த காரில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நகரத்தில் போக்குவரத்தில் பயணித்தாலும் சரி, இல்லை வார இறுதி பயணத்திற்கு சென்றாலும் சரி, citroen Aircross ஒரு மென்மையான மற்றும் பாதுகாப்பான பயணத்தையும் வழங்குது. அதன் ஸ்டைலான வெளிப்புறம் மற்றும் வசதியான உட்புறம் அதன் செயல்திறனை போலவே அழகாக இருக்கும். காரை விரும்பக்கூடிய குடும்பங்களுக்கு இது சிறந்த தேர்வாகவும் இருக்கும். சிறிய ஆனால் விசாலமான வடிவமைப்பு பயணிகளுடைய வசதியை சமரசம் செய்யாமல் பயன்பாட்டுக்கும் வந்துட்டு எளிதாக்குது. மலிவு விலையை பொறுத்தவரை citroen Aircross பயணத்திற்கு சிறந்த மதிப்பையும் வழங்குறாங்க. இது தற்பொழுது இந்திய சந்தையில் ரூபாய் 8.4 லட்சம் தொடக்க விலையில கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது 14 லட்சம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு கார் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.